உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மூன்று வித்தியாசமான செய்திகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது சொல்லக்கூடிய பொருள் அவ்வளோ உயர்ந்ததுன்றதுக்காக. நீங்கள் கிறித்தவ பெருமக்களுக்கு லாஸ்ட் சப்பர் அப்படின்ற அந்த சொற்றொடர் ரொம்ப நல்லா அறிமுகமானது. அது என்ன, இயேசுபிரான் தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து இரவு உணவு அருந்தியது. அது என்ன நிகழ்வு, அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இயேசுபிரானுக்கு 12 சீடர்கள். இயேசுபிரானை எப்படியாவது தண்டனை கொடுத்து அழிச்சிடணும்னு ஒரு குழு இருக்குது. இந்த 12 பேரில் ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க. அவங்க யார்? எதிராளி பிடிச்சிட்டாங்கன்னா தூக்கிட்டு போயிடல, அவனை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, இயேசுவை காட்டி கொடு, இயேசுவை காட்டி கொடு. அவன் பேர் வந்து யூதாஸ். அவன் என்ன கேட்குறான், சரி நான் காட்டி கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் அதில் எனக்கு என்ன பயன்னு கேட்குறான். நீங்கள் சில பேர் அப்படி கேட்பாங்க பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பெரிய ஆள்னு நீங்கள் நினைப்பீங்க, நீங்கள் ஏதாவது பண்ண சொன்னால் இதில் எனக்கு என்ன லாபம் இருக்குது அப்படி கேட்பாங்க. சார் எனக்கு என்ன லாபம் இருக்குது? அது யூதாஸ் கேட்ட கேள்வி, இதில் எனக்கு என்ன லாபம் இருக்குது? நான் காட்டி கொடுக்குறேன் இயேசஸ், என்ன லாபம்? 30 வெள்ளிக்காசுகள். சரி, அப்போ யூதாஸ் சொல்லி வைக்கிறான் அவங்ககிட்ட என்னென்னா, நான் வந்து அந்த எல்லாரும் இருக்கிறப்ப யார் வேணால் அவங்க இயேசுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இவர் யாருன்னு தெரியாது. யூதாஸ் என்ன சொல்கிறான், யாருடைய கரத்தை பற்றி நான் முத்தமிடுகிறோனோ அவர் தான் நீங்கள் பிடிக்க வேண்டிய ஆள், இதை தெரிஞ்சுக்கங்க. இதான் கோடு வேர்டு மாதிரி. எல்லாம் சாப்பிட உட்கார்றாங்க அந்த லாஸ்ட் சப்பர். இயேசுபிரான் சொன்னார், இயேசுபிரானுக்கு இது எல்லாம் தெரியும். அவர் சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய 12 பேரில் ஒருவன் தான் என்னை காட்டி கொடுக்க போகிறீர்கள் அப்படின்னா. எல்லாரும் நானா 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 அப்படின்னாங்க. யூதாசும் கேட்டான், அது நான் தானா? இயேசுபிரான் அதுக்கு ஒன்றும் சொல்லலை. தான் காட்டி கொடுக்கப்பட போகிறோம்ன்றது தெரியும், தன்னை இவன்தான் காட்டி கொடுக்க போகிறான் என்பதும் தெரியும். ஆனால் யார் முன்னிலும் யாரையும் அவர் அவமானப்படுத்த விரும்பலை. அதே மாதிரி யூதாஸ் வந்து அவர் கையை முத்தமிட்டான், அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் நிறைய தண்டனை கொடுத்தாங்க. கடைசியாக சிலுவையில் அறைகிற போதும் இயேசுபிரான் சொன்ன வாசகங்கள் என்ன? தாங்கள் செய்வது இன்னது என்று அறியாமல் செய்கிறார்கள், அவரை மன்னித்தருளும் பிதாவே. இதுதான் அவர் சொன்ன வாசகம். தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், தவறுன்னு தெரியல அவங்களுக்கு, என்ன கொல்றாங்கன்னு அவர் நினைக்கவே இல்லை.
தப்பு பண்ணுறாங்க, அவங்கள மன்னிச்சிருங்க. இது இயேசுபிரான். இப்போ அப்படியே நபிகள் நாயகம் வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி பார்க்கலாம் பாருங்க. நபிகள் நாயகம் அவரை சுற்றி சீடர்கள் எப்பவும் இருப்பாங்க. எது கிடைச்சாலும் பகிர்ந்து உண்ணு சாப்பிட்ற பழக்கம் அவருக்கு. ஒரு முறை ஒரு பாட்டியம்மா, ரொம்ப வயதான மூதாட்டி, திராட்சை கனிகளை கொண்டு வந்தாங்க. திராட்சை பழங்களை கொண்டு வந்து நபிகள் நாயகத்திட்ட கொடுக்க வராங்க. நபிகள் நாயகம் சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. பாட்டியும் இருக்குது, எல்லாரும் இருக்கிறாங்க. சாப்பிடுங்க அப்படின்னது அந்த பாட்டி. நபிகள் நாயகம் ஒரு பழத்தை எடுத்து வாயில் போட்டார். அப்புறம் அடுத்த பழத்தை எடுத்து சாப்பிட்டார். அப்புறம் அடுத்த பழத்தை, மொத்த பழத்தையும் நபிகள் நாயகம் ஒருத்தராக சாப்பிட்டார். ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப நன்றி உங்கள் அன்புக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இப்போ சீடர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அதை கேட்டாங்க, நபிகள்கிட்ட கேட்டாங்க, இது என்ன நபி பெருமானே, நீங்கள் செய்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பொதுவாக எது வந்தாலும் எங்களுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிடுவீங்க, இன்றைக்கி எல்லா பழத்தையும் நீங்களே சாப்பிட்டீங்களே, இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம், அவ்வளோதான். அப்போது நபிகள் சொன்னார், அந்த பாட்டியம்மா கொண்டு வந்த பழம் என்ன முதல்ல சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னாங்க. ஒரு பழம் எடுத்து நான் வாயில் போட்டேன், அவ்வளவு புளிப்பு, தாங்க முடியல புளிப்பு. அது புளிக்குதுன்னு சொன்னால் கூட அந்த அம்மா மனசு புண்படும். இப்போ நான் அந்த பழத்தில் ஒன்று ரெண்டு உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வைங்க, நீங்கள் அதை சாப்பிட்ட வேகத்தில் முகத்தை சுளிக்க கூட செய்திருவீங்க. அப்படி முகத்தை சுளிச்சா கூட நம்ம மேலே அன்பாக கொண்டு வந்து கொடுத்தாங்க பாருங்கள், அவங்க மனசு புண்படும். அப்போ அது புளிப்புன்னு வெளியே காட்டினா அந்த அன்பை நம்ம மரியாதை செலுத்தாத மாதிரி ஆயிரும். அதனால தான் அதை உங்களுக்கு கொடுக்காம நானாக சாப்பிட்டுட்டேனே தவிர வேறு காரணம் இல்லைன்னார் நபிகள். நமக்கு உதவ வந்தவங்களுடைய மனசு புண்படக்கூடாதுன்னு நினச்சேன். நீங்கள் ராமாயணத்தில் கம்பன் காட்டுற ஒரு காட்சி பாருங்க. காட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க ராமனை. தயரதன்கிட்ட வரம் வாங்கி கைகையை சொல்லி ராமன் காட்டுக்கு வர்றான். காட்டுக்கு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். பேசிக்கிட்டே இருக்காங்க. அவன் சாப்பிட்றத பற்றி யாருமே கவலைப்படலை. லக்ஷ்மணனே வெறுப்பாயிட்டான், சாப்பிடவே இல்லை அண்ணன், என்ன இப்படி இருக்காங்க பேசிக்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி காவல் காத்துக்கிட்டு நிற்கிறான். ஒருத்தன் வர்றான். வந்தவன் தான் குகன். அவன் கையில் ரெண்டு கொண்டு வரான். ஒரு கையில் வேட்டை நாயை பிடிச்சிக்கிட்டான். அவன் உருவத்தை பற்றி கம்பன் அவ்வளோ அழகாக வர்ணிப்பான்னு வைங்களேன். அழகுன்னா அவன் அவ்வளோ அந்த ஒரு வேடர் குலத்தலைவன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி அப்படி கருப்பு, அப்படி ஒரு கருப்பு, ஒரு ஒரு ஏதோ ஒரு தோலாடை ஒன்றை உறுத்தி கொண்டு கரடு முரடான தோற்றம். ஒரு வேட்டை நாயை பிடிச்சிட்டு கையில் எடுத்துக்கிட்டு வரான். என்ன எடுத்துகிட்டு வந்தானா, தேனும் மீனும். தேன் கொஞ்சம் மீன் கொஞ்சம், அதை கொஞ்சம் சரி பண்ணி கொண்டு வந்தானோ. அது பெரியவங்க விளக்கம் சொல்லுவாங்க, ஏன்டா தேன் மீன் கொண்டு வந்தா குகன்னா, மீன் எங்கே கிடைக்கும்? கங்கை ஆற்றில். தேன் எங்கே கிடைக்கும்? மலையில், மலைத்தேன். அவனுடைய அன்பின் உயரத்தை காட்ட மலைத்தேனையும் அன்பின் ஆழத்தை காட்ட கங்கை நதியிலே இருந்து மீனையும் கொண்டு வந்தான்னு பெரியவங்க விளக்கம் சொல்லுவாங்க. இந்த தேனை மீனை திருத்தினன் கொணர்ந்தேன்னு ராமன்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க குகன். இப்போ இப்போ தேன் மீன் அவன் சாப்பிடுவானா? ராமன் மீன் சாப்பிடுவானா? எல்லாருக்கும் எல்லாம் முனிவர்கள் எல்லாரும் கூட இருக்கிறாங்க. அப்போ ராமன் சொன்னானா, உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதரக் கொணர்ந்தாய் எனில் அமிழ்தினும் சீர்த்து அன்றே. டேய், தேவாமிர்தத்தை விட உயர்ந்ததுடா இது. பரிவினில் தழிய எண்ணின் பவித்திரம். அன்பு தாண்டா முக்கியம், பவித்திரமாயிருச்சு, தேவாமிர்தத்தை விட உயர்ந்தது. நாங்கள் எல்லாரும் இதை சாப்பிட்டா மாதிரி நீ வச்சுக்கேன்னு எல்லா முனிவர்கள் சார்பில் இப்போ இப்போ இப்படி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நான் குகனை பார்த்தே மீன் போய் யார் சாப்பிடுவா கொண்டு வந்தேன்னா என்ன ஆயிருக்கும்? அப்போ நம்ம முதல்ல பார்த்த ஜீசஸ் வாழ்க்கை செய்தியாகட்டும், நபிகள் நாயகம் செய்தியாகட்டும், ராமன் செய்தியாகட்டும், ஒரே செய்தியை சொல்லுது பாருங்க. என்ன? அடுத்தவரை புண்படுத்தாதீர்கள். இதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுவார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லுவார்? ஒரு ஆற்றில் தண்ணி ஓடுகிறது. அந்த தண்ணீரை ஒருவன் ஒரு தோல் பையில் போய் எடுக்கிறான். அந்த தண்ணியை தோல் பையில் எடுக்கிறான். இன்னொருவன் மண்பாண்டம் எடுத்துக்கொண்டு வருகிறான். அந்த மண்பாண்டத்தில் தண்ணி எடுக்கிறான். இன்னொருவன் ஒரு எவர் சில்வர் பாத்திரம்னு வைங்களேன், எவர் சில்வர் பாத்திரம் கொண்டு வந்து அதே தண்ணி, இது ஒரே ஆறு, அந்த ஆற்றில் ஓடி வரக்கூடிய தண்ணீரை மூணு பேரும் மூணு பாத்திரத்தில் எடுக்கிறாங்க. தோல் பையில் எடுத்தவன் இது பானி என்றான், மண்பானையில் எடுத்தவன் இது தண்ணீர் என்றான், எவர் சில்வர் பாத்திரத்தில் எடுத்தவன் இது வாட்டர் என்றான். ஆனால் இது எல்லாம் ஒன்றுதான் அப்படின்னு பரமஹம்சர் சொல்லுவார். அப்போ நீங்கள் நாலடியார் கருத்திலிருந்து பார்த்தோம்னாலும் எந்த சிந்தனையாக இருந்தாலும் சரி, அறநெறி என்பது ஒன்றாகத்தான் இருக்கிறது, அதிலே வேறுபாடு இல்லை என்பதை இந்த நாலடியார் பாடல் நமக்கு காட்டுகிறது. இதே மாதிரி ஒரு கருத்தோடு நாளைக்கு பார்க்கலாம்.
காதலெனும்.